இது சண்டே மார்னிங் அன்னைக்கு எடுத்திருந்த விளாக் தான். அன்றைக்கி காலையில் சீக்கிரமே கிளம்பிட்டோம். பாரிஸில் இருக்க கச்சாலீஸ்வரர் கோயிலுக்கு தான் கிளம்பியிருந்தோம். தங்கச்சியோட ஹஸ்பண்ட் வந்து கோயிலுக்கு போகிறாங்க, மலைக்கு போகிறாங்க. ஸோ அந்த பூஜைக்காக நாங்கள் போயிருந்தோம் அங்கே. அது என்னன்னுலாம் தெரியாது. சிவன் கோயில் போகும்போதே வந்து எப்போ போனாலுமே எனக்கு அங்கே அந்த கோயிலுக்குள்ளே போனதுக்கப்புறம் ஒரு மைண்டே வந்து ரொம்ப காமான மாதிரி இருக்கும். இது எப்பயுமே நடக்கிற விஷயம் தான். ஒரு நமக்குள்ளே ஒரு நிறைய தாட்ஸ் வந்துட்டு போவோம், மைண்ட் யோசிச்சுட்டே இருக்கும்னு சொல்லுவாங்க. எனக்குமே அப்படி தான். ஒரு நிமிஷத்துக்குள்ளே நான் எவ்வளோ விஷயங்களை நினச்சிருவேன். அது முடிஞ்சது, போனது, வந்தது நிறைய நினைப்பேன். ஆனால் அந்த சிவன் கோயிலுக்குள்ளே போகிறேன், அந்த சிவன் முன்னாடி நிற்கிறேன் அப்படின்னா எனக்கு எந்த ஒரு சிந்தனையுமே இருக்காது. ஏன்லாம் தெரியல, ரொம்ப காமாக ஆயிடுவேன். இது எனக்கு மட்டும்தான் இப்படியா, உங்களுக்கும் அந்த மாதிரி யாருக்காச்சும் இருக்கா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் ஃபைனலாக எல்லா பூஜையுமே முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க கோயிலுக்கும் கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் பக்கத்தில் இருக்க காளிகாம்பாள் கோயிலுக்கு போயிட்டு வந்திருந்தோம். அந்த கோயிலுக்கு போனதுமே எனக்கு மைண்டுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த கோயில் இங்கே தான் இருக்கேன், சென்னையில் தான் இருக்கேன். ஆனால் இந்த கோயிலுக்குலாம் நான் வந்து போனதே கிடையாது. சரி, இன்றைக்கி அந்த சிவன் கோயிலுக்கு போகும்போது பக்கத்துலேயே இருக்க காளிகாம்பாள் கோயிலுக்கும் போயிட்டு வந்தாச்சு.